ஆறாம் இடத்துக்கு ராகுவும் பன்னெண்டில் கேதுவும். ஆறாம் இடத்துக்கு பொதுவாக ஒரு பாவகிரகம் வந்துச்சுனாலே நமக்கு வந்து நோய் நொடிகள் தீர்ந்துடும். ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவால் உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். திருமணம், பாபர்கள் பார்வை பெற்ற செவ்வாய் தசை, பாபர்கள் பார்வை பெற்ற சனி தசை, பாபர்கள் பார்வை பெற்ற குரு தசையும் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இந்த மூணு தசைகளும் நடக்கிறவங்க தான் உண்மையிலே. செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றி தான். அந்த மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்க போது உங்களை வந்து மெதுவாக தான் எல்லா கிரகங்களும் கூட்டு போகும், ஆனால் வெற்றியை நோக்கி கூட்டு போகும். கன்னி ராசிக்கு ஒரு ஐந்து விதமான மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. அந்த ஐந்து மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல கனவுகள், பல லட்சியங்கள், பல இலக்குகளோட உள்ள நுழையக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த இருபத்தி ஐந்து என்ன வச்சிருக்குது? ஜாதகப்படி நம்ம வருட கோள்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்களை வச்சு தான் இந்த வருட பலன்களை நம்ம எடுப்போம். அதன் அடிப்படையில் உங்களோட ராசிக்கு சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி டுவெண்ட்டி ஃபைவ்ல பயிற்சியாக போறாரு. இது வந்து கண்டகச்சனி அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அதெல்லாம் வந்து எடுக்க வேண்டாம். ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு, ஏழாம் இடத்து பலன்கள் கொடுப்பார். அப்புறம் ஒன்பதுல இருந்து பத்துக்கு வந்து குரு வராரு. இது பத்துல குரு வந்தா பதவி பறி போகும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க, அதை பத்தி நம்ம பேசுவோம். அப்புறம் ராகு கேதுக்கள் பயிற்சி, ராகு வந்து ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கும், கேது லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் போறாரு. அதாவது ராசி ஜென்ம கேதுவா இருந்தவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். இதுவும் ஒரு மாதிரியான நல்ல பயிற்சி தான். இந்த நாலு கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒட்டுமொத்தமா நடக்குது. இதன் அடிப்படையில கன்னிராசி அடைய போற ஐந்து மாற்றங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் மாற்றம் என்ன அப்படின்னா, இது ஒண்ணு மட்டும்தான் நெகட்டிவ்னு நான் நினைக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்கவே உங்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் மட்டும்தான். அது ஒண்ணு என்ன அப்படின்னா, பணிச்சுமை அதிகரிக்கும், ஒர்க் லோடு. நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு வேலை செய்றீங்க அல்லது தொழில் பண்றீங்க, இல்ல வீட்டுல வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்க, யாரா இருந்தாலும், இல்ல படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒர்க் லோடு அதிகரிக்கும். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் சனியோட பார்வை உங்க ராசிக்கு பதிய போகுது. கடைசியா உங்களுக்கு வந்து எப்போ சனியோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா, தனுசு ராசியில சனி இருக்கும்போது ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்தில் தான் அந்த சனியோட பார்வை உங்க ராசிக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருடம் கழிச்சு இந்த சனியோட பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு வருது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, வேலை பளு அதிகரிக்கும். வேலை பளு அதிகரிச்சா நம்ம ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனுக்கு உள்ளாவும். சின்ன சின்ன ஏதாவது அந்த ஒரு மன அழுத்தம், மனக்குழப்பம் அப்படிங்கிறது வரும். இதை நீங்கள் மேனேஜ் பண்ணி ஆகணும். அதனால தான் இந்த நெகட்டிவை நான் முதல்ல சொல்லிட்டேன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கேருந்தே பாசிட்டிவ் ஆரம்பிச்சிருது. நீண்ட நாள் நோய் அப்படிங்கிறது குறையும். இதுக்கான காரணம் என்னன்னா, கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேர் சங்கடப்பட்டது இந்த நோயில. காரணம் என்னன்னா, உங்களோட ஜென்ம கேதுவா, அதாவது கேது வந்து உங்களோட ஜென்ம ராசியிலே இருந்தாரு, ஏழாம் இடத்துல ராகு. ஸோ கண்டிப்பா அந்த நோய் எதிர்ப்பு தன்மை அப்படிங்கிறது குறைவா இருந்திருக்கும். நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ், அதாவது உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க உங்களோட நோயை பெற்றிருப்பீங்க. அந்த உடல் உபாதைகளை உங்க ஜாதக அடிப்படையில் நம்ம பார்க்க முடியும். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக கன்னிராசிக்கு கடந்த ஒன்றரை வருஷம் உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது பிரச்சனையில தான் இருந்துச்சு. அந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முற்றிலுமா மாறிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து மீண்டு வந்துருவீங்க. நீண்ட கால நோய்கள் கூட இந்த நேரம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த ராகு கேது பயிற்சி கிட்டத்தட்ட எக்ஸலண்டான ஒரு பயிற்சி. ஆறாம் இடத்துக்கு ராகுவும் பன்னெண்டுல கேதுவும். ஆறாம் இடத்துக்கு பொதுவாக ஒரு பாவகிரகம் வந்துச்சுனாலே நமக்கு வந்து நோய் நொடிகள் தீந்துரும். மூணாவது பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா இடமாற்றம் தான். <laughs> நீங்க இப்ப இருக்கிற இடத்துல இருந்து மாறுவீங்க. வேலை மாற்றமும் இருக்கு. ஒரு புதிய வேலைக்கு போவீங்க. அந்த வேலை ஒரு கன்சிடரபிளான குரோத்தை வந்து உங்க வாழ்க்கையில கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், அதுக்கும் சரியான காலகட்டம் தான். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லைங்களா, மெதுவாக தான் ஓட முடியும். அந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் இருந்த அந்த ஒரு அக்ரெசிவ்னஸ் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா சனியோட பார்வை வருது இல்லையா? அப்போ நம்மளை வந்து கொஞ்சம் நம்மளோட ஸ்பீடை வந்து குறைச்சிக்கணும். இப்போ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் போறீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டிக்கு குறைச்சிக்கணும். அதை நீங்கள் வந்து நீங்களாவே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை கிரகங்களே பண்ண வைக்கும். அந்த ஸ்பீடு மட்டும் குறையா இருக்கும். ஆனால் வெற்றியை நோக்கி தான் போவீங்க. அதனால அந்த இடமாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாறுவீங்க, வெளியூர் வெளிநாடு போவீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல எட்டு பன்னெண்டாம் விட திசையெல்லாம் நடந்துச்சுன்னா வெளிநாடு போவீங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதிர்பார்க்கலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை மட்டும் இல்லாம வேலையே கிடைக்காம நிறைய பேர் இருப்போம் இல்லையா? இவ்வளவு நாள் ஒரு ஆறு மாசம் வேலை இல்லை, ஒரு வருஷம் வேலை இல்லை, இந்த மாதிரி லாங் பெண்டிங் விழுந்துருச்சு, லாங் கேப் விழுந்துருச்சு, இந்த மாதிரியான கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்துக்கு குருவோட பார்வை விழுது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது அடிமை வேலையை குறிக்கும். ஒரு நபருக்கு கீழே, ஒரு ஆர்கனைசேஷன் கீழே நம்ம செய்யக்கூடிய வேலையை குறிக்கிறது வந்து இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் மாதிரியான முழு சுபர் பார்க்கும்போது, ஆறாம் இடத்துக்கு குரு வர்றது பதவி பறி போகும்னு ஒரு வார்த்தை இருந்தா கூட அவரோட பார்வைக்கு ஒரு பலன் இருக்கு இல்லையா? அப்போ ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால உங்களோட வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வேலையை உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளவு நாள் ஒரு வருமானம் இல்லாம இருந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கூட இனிமே ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இதுதான் மூணாவது பெரிய மாற்றம். அடுத்தது நாலாவது பெரிய மாற்றம் அப்படின்னா மிக மிக முக்கியமானது, ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவால உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். திருமணம், சுபகாரியம் எதுனாலும் எடுத்துக்கலாம். சுபகாரியம் அப்படிங்கிறது வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டில் ஏதாவது நிகழ்ச்சிகள், ஃப்ரீக்வெண்டா ஏதாவது நிகழ்ச்சிகள் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும். இதுக்கு இன்னொரு ஒரு ரீசனும் சொல்லலாம். அந்த ஜென்மத்தில் இருந்த கேது உங்களுக்கு அந்த அந்த சுபகாரிய தடையை நிறைய கொடுத்துருக்கும். அந்த தோஷத்தை நீக்கிடுவார் ராகு கேது பயிற்சி நடந்த உடனே. ஸோ அதனால சுபகாரியங்கள், நீண்ட நாள் நின்ன இந்த சின்ன சின்ன இந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள், திருமணம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ள ஒரு இணக்கம் உருவாகும். ஏழுல சனி வராத எப்படி இணக்கம் இருக்கும்? இருக்கும். ஏழுல ராகு இருக்கிறத விட சனி இருக்கிறது நல்லதுதான். ராகு இருந்து நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா கடந்த ஒரு பதினெட்டு மாதங்கள் சொல்லுங்க பார்க்கும். நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள், வீட்டில் வந்து எக்கச்சக்கமான நிம்மதியே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருந்தீங்க இல்லையா? அதெல்லாம் கன்னிராசிக்கு இந்த வருடம் சரியாக போகுது. ஐந்தாவது பெரிய மாற்றம் அப்படின்னா பயணங்கள். பத்துல குரு வர்றதுனால இடமாற்றம், அதைத்தான் வந்து அவங்க வேலை பறிபோகும்னு சொல்றாங்க. வேலை பறிபோகாது, பயணம் மற்றும் அலைச்சல், இதுதான் இதோட அர்த்தம். மிதுனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காற்று ராசி. காற்றுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்காது இல்லையா, பயணிச்சுக்கிட்டே இருக்கும், அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல குரு பகவான் மாதிரியான ஒரு லக்ன அசுபர், என்ன இருந்தாலும் கன்னிராசிக்கு வந்து குரு பகவான் வந்து அசுபர் அப்படிங்கும்போது நம்ம வந்து பயணங்களினால யோகத்தையும் எதிர்பார்க்கலாம், அதே சமயத்தில் அலைச்சலும் ஏற்படும். இப்போ ஒரு மோசமான தசை நடக்குது, பத்தாம் இடத்து குரு வந்து அலைச்சலை கொடுக்கும். ஒரு விஷயம் வந்து ஒரு நாளில் முடியுது அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ரெண்டு மூணு நாள் ஆகும். இது வந்து மோசமான தசை, நம்ம அதை பற்றி கடைசி பேசுவோம். மற்றபடி பயணங்கள், நீண்ட தூர பயணங்களாக இருக்கலாம், வெளியூர் பயணங்களாக இருக்கலாம், இல்லை சுற்றுலா மாதிரியான இன்ப சுற்றுலா, நீங்களே சந்தோஷம் அடையக்கூடிய வகையில் ரெஃப்ரெஷ்மெண்ட், அந்த மாதிரியான பயணங்கள்லாம் நிறையவே இருக்கும். குறிப்பாக அந்த பத்தாம் இடத்து குரு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துவார். பதவி உயர்வு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. பணத்தை கொடுத்துருவார், மரியாதையை கொடுத்துருவார், ஆனால் பதவி உயர்வு அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடையாது. இது வந்து இந்த ஐந்தாவது பாயிண்ட்லேயே ஒரு ஆடட் பாயிண்ட். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீக்வெண்டான ஜாப் சேஞ்சஸ் இருக்குமா. இப்போ நமக்கு ஒரு இடத்துல ஸ்டாக்னண்டாவே இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம என்ன தோணும், சரி இதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு போவோம், அங்கேயாவது நமக்கு இதை விட நல்ல பொசிஷன் கிடைக்கான்னு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரியான ரிஸ்க் எடுக்கிற ஒரு காலகட்டம் தான் இது. அதனால தான் இதை வந்து பதவி மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்றோம். இது வந்து நல்ல சேஞ்ச் தான், ஆனால் நம்மளை ரிஸ்க் எடுக்க வைக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் நம்மளோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்தது. அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ சம்மரைஸாக பார்க்கும்போது மொத்தம் ஐந்து பெரிய மாற்றங்கள் நடக்கு. ஒன்று வந்து பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும், அது மட்டும் நெகட்டிவ் அப்படின்னே சொன்னேன். ரெண்டாவது வந்து நீண்ட நாள் நோய் பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். மூணாவது இடமாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறது வரும். நாலாவது திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் அப்படிங்கிறது வீட்டில் நடக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். ஐந்தாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது பயணங்கள், பயணங்களினால நமக்கு ஆதாயம், சில நேரங்களில் அலைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும். இவையெல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கன்னிராசிக்காரர்கள் பெறப்போற ஐந்து முக்கியமான மாற்றங்கள். இது போக தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் எந்த அளவுக்கு, அதாவது எவ்வளவு பர்சன்டேஜ் கன்னிராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். இப்போ உங்களுக்கு புதன் தசையோ சுக்கிர தசையோ வளர்பிறை சந்திர தசையோ சுபர்கள் பார்வை பெற்ற ராகு தசையோ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதாவது நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு யோக தசையில் இருக்கிறீங்க, இவ்வளவுதான் விஷயம். அதனால நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். பெரிய அளவுக்கு ட்ரபுள் அப்படிங்கிறது கிடையாது டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும். இதே உங்களுக்கு வந்து இப்போ குரு தசை, சனி தசை, பாபர்கள் பார்வை பெற்ற ராகு தசை, கேது தசை இதெல்லாம் நடக்குதுன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு மத்தியமமான பலன்கள், இன்பமும் துன்பமும் கலந்த நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது கடைசியா பாபர்கள் பார்வை பெற்ற செவ்வாய் தசை, பாபர்கள் பார்வை பெற்ற சனி தசை, பாபர்கள் பார்வை பெற்ற குரு தசையும் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இந்த மூணு தசைகளும் நடக்கிறவங்க தான் உண்மையிலே பாவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த கண்டகச்சனின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, சனியோட பார்வை பெறதுனால உங்களுக்குள்ள எக்கச்சக்கமான குழப்பங்கள் உருவாகும், பயம் அதிகரிக்கும். அதுவுமே கற்பனை பயமாக தான் இருக்கும். வேலையில, தொழிலில் எல்லாத்துலேயுமே ஒரு ட்ரபுள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். நீங்க கவனமா இருக்கணும். நீங்க மட்டும் சில பரிகாரங்கள் நான் வந்து கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க சனிக்கிழமை தோறும். அதே மாதிரி உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குருதசை நடக்கிறவங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனி தசை நடக்கிறவங்க குலதெய்வம் போங்க. ராகு தசை நடக்கிறவங்க துர்கையம்மன் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் தசை கடுமையான ஒரு மோசமான செவ்வாய் தசை நடக்கிறவங்க டெய்லி கந்த சஷ்டி கவசம் கேட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் பரிகாரம். இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களோட கன்னிராசிக்காரர்கள் யாரும் இந்த கண்டகச்சனி அல்லது பத்தாம் இடத்து குருவை பார்த்து பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.